செய் செய்தவத்தார் யாவரும் தன்னை அடைவது மண்மேல். இப்ப பெருமானை நீங்க அடையணும் அப்படின்னா எங்க வரணும்?
மண்ணு இங்கே பிறகு
இங்க பூலோகத்துக்கு தான் வரணும். வந்தாதான் நாம இறைவனை பூசை செய்து, வேற எங்கேயும் பூசை செய்ய முடியாது. பூசை செய்வதற்கு என்ன தேவை?
தண்ணி தான், பூ தண்ணி.
பூவும் நீரும் தேவை. இது ரெண்டும் அவசியம். பூவும் நீரும் அவசியம். அப்ப அது ரெண்டும் இல்லாம எங்கேயும் பூசை பண்ண முடியாது. இது ரெண்டும் எங்க கிடைக்கும்?
பூலோகத்தில் இங்கே தான் கிடைக்குமா?
பூலோகத்துல கிடைக்கும். அதுல எங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல தான் இது எல்லாருமே நாம சிவபூசை செய்யக்கூடிய ஒவ்வொரு அன்பரும் அவரவர் இல்லத்துல ஒரு செடி வைக்கணும். இத முருகநாயனார் புராணம் சிந்திக்கும் பொழுதே நாம சிந்திச்சோம். ஏன்னா இப்ப நாம கடையில வாங்கக்கூடிய பூ எங்கேயோ விளைந்து எங்கோ யாராலோ பறிக்கப்பட்டு இங்கே வந்து நிக்குது. அது எந்த நிலையில வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம கையால பூசை, அந்த பூ வந்து நம்ம கையால பறிச்சு உரிய அனுஷ்டானங்கள்.